அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினபலன். இன்றைய தேதி ஐந்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, மார்ச் மாதம் ஐந்தாம் தேதி, குரோதி வருடம், தமிழ் மாதம் மாசி இருபத்தி ஓராம் நாள், இன்று புதன்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் கல்லாமை, குறள் நானூற்றி ஒன்பது. மேற்பிறந்தார் ஆயினும் கல்லாதார் கீழ்பிறந்தும் கற்றார் அனைத்திலர் பாடு. தெளிவுரை: கல்லாதவர் உயர்ந்த குடியில் பிறந்தவராக இருந்தாலும் தாழ்ந்த குடியில் பிறந்திருந்தும் கல்வி கற்றவரை போன்ற பெருமை இல்லாதவரே ஆவர். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று நிம்மதி கிடைக்கும், தன்னம்பிக்கை அதிகமாகும். உங்களுக்கு குடும்பத்திலும் சமூகத்திலும் உங்களின் மதிப்பு உயரும். பணத்தின் மீது ஆசை அதிகமாகும். குழந்தைகளை பாட்டி தாத்தா வீட்டில் அனுப்பி அங்கே இருந்து படிக்க வைக்கலாமா அல்லது ஹாஸ்டல் மாதிரியான அமைப்பில் சேர்த்து விடலாமா முடிவு எடுப்பீர்கள் இன்று. இன்று ஆண் குழந்தை பிறப்பு விகிதம் அதிகம் இருக்கும். எதை எடுத்தாலும் மனக்குழப்பம் ஏற்படும். ஒரு முடிவு எடுப்பதில் சற்று சிரமம்தான் இன்று. கருவுற்ற பெண்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். சிலருக்கு கரு கழிதல் ஏற்பட வாய்ப்பு உண்டு. கௌரவம் தொடர்பாக சதா எதிர்பார்ப்புடனே இருக்கும் உங்களுக்குத்தான் இன்று பல அவமானங்களை கடந்து வர வேண்டியதாக இருக்கும். சிலருக்கு பெண் தோழிகள் வழியாக அவப்பெயர்கள் ஏற்படும், கவனம் வேண்டும். உங்களை நேரடியாக கேட்டால் ஒழிய வழியே சென்று உதவுவதை சிறிது காலம் தள்ளி வைக்கலாம். உதவி செய்ய போய் கெட்ட பெயர் மற்றும் சங்கடங்களைத்தான் ஏற்படுத்திக் கொள்வீர்கள் என்றும். உங்கள் சகோதரியின் மகள் கூட வேலை பார்க்கும் பெண் தோழிகள் மூலமாக ஒருவருடன் ஏற்பட்ட நட்பு காதலாகி அது வீட்டிற்கு தெரிந்து தாய்மாமா நீங்கள் தான் தலையிட்டு அந்த காதல் வேண்டாம் என்று சொல்ல வேண்டியதாக இருக்கும் என்று. ஏனெனில் அப்பா இல்லாத பெண்ணாயிற்றே. இன்று உங்கள் நண்பருக்கு சர்க்கரை வியாதி வந்துமே மருத்துவர் இனிப்பு சாப்பிடவே கூடாது என்று சொல்லியுமே ஏனோ இனிப்பு மீது அலாதி பிரியம் அவருக்கு. இப்போ பாருங்க, சிறுநீரகம் பாதித்து விட்டது. டயாலிசிஸ் செய்ய டாக்டர் சொல்லியும் விட்டார். மருத்துவம் கிடைத்தும் நோய் சரியாகுமா என்று குழப்பிக்கொள்வார் உங்களிடம். கனவு வீடு நனவாகும் காலம் இது. படிக்கின்ற பெண் பிள்ளைகள் மீது கவனம் இருக்கட்டும். தன் தோழிகளுடன் சேர்ந்து அரட்டை அடித்து படிப்பில் கோட்டை விட்டுவிடப் போகிறார்கள்.
இன்று நீங்கள் அம்மன் கோயில், cinema theatre, beauty parlour, showroom, textiles, திருமண மண்டபம், ஆடம்பரமான வீடுகள், தோட்டம், பெண்கள் கூடும் இடங்கள், திரையரங்கம், ஷோரூம், விளையாட்டு அரங்கம் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று மூக்கு சார்ந்த நோய்கள், குடல் இறக்கம், வயிற்றுக்கோளாறுகள், கொழுப்பு, மஞ்சள் காமாலை, பாதம், கால் ஆணி, தசை தொடர்பான நோய்கள், வாயு கோளாறு, கண் தொடர்பான தலைவலி இப்படியாக ஏற்படும். இன்று மதன், ரஞ்சிதா, மகிழ், இனியா, ரங்கன், பன்னீர், பட்டு, விஜயா, பாபு, பிரபு, கல்யாணி, கார்த்திக், ரகு, ஆனந்தன், ரேவதி, ரேகா இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். உணவு பிரியரான நீங்கள் இன்று பால் பாயாசம், பால் சாதம் இப்படியாக எடுத்துக்கொள்வீர்கள். மேரக்காய், சுரைக்காய், வெள்ளரிக்காய், கீரை, வெந்தயக்கீரை, கோவைக்காய் இப்படியாகவும் சேர்த்து கொள்வீர்கள். இன்று வெள்ளை, ப்ளூ மற்றும் ஆரஞ்சு நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.